அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசு 3000 திமுக அரசு அறிவிப்பு. ஆனால் என்ன இதுல நாம் பார்க்க வேண்டியது, சிந்திக்க வேண்டியது, எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கிற போது 5000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே என்று சொல்கிறார். ஆனால் அவரே ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் சொன்ன வாக்கையை காப்பாற்ற முடியாமல் 3000 வழங்கியிருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் 2021 ஆட்சிக்கு வந்தவுடன் 2022 பொங்கல் பரிசு இல்லை. 2023 24 1000 ரூபாய் வழங்குகிறார். 25 பொங்கல் பரிசு இல்லை. 26 3000 ரூபாய் தருகிறார். ஆக இது பொங்கல் பரிசா அல்லது தேர்தல் பரிசா? மக்களுக்கே இதற்கு வெளிச்சம். மடிக்கணினி 4 ஆண்டு காலம் மாணவர்களுக்கு வழங்கவில்லை, இப்போது மடிக்கணினி தருகிறார். இது மாணவர்களுக்கான அறிவு பரிசா அல்லது தேர்தல் பரிசா என்பது மாணவர்களுக்கே வெளிச்சம். அரசு ஊழியர்களுக்கு 4 ஆண்டு காலம் கொடுத்த வாக்குறுதிகளிலே பழைய ஓய்வூதிய திட்டம் இல்லை. இப்போது பழைய ஓய்வு திட்டத்தை பங்களிப்பு உறுதியுடன் என்று பெயரை மாற்றி இன்றைக்கு புதிய ஓய்வு திட்டத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இது அரசு ஊழியர்களுக்கான உரிமை பரிசா அல்லது தேர்தல் பரிசா என்பதும் அவர்களுக்கே வெளிச்சம். இப்படி பொங்கல் பரிசு, மடிக்கணினி, அரசு ஊழியர்களுக்கு அறிவிப்பு என்று கொடுக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு 120 நாளை 125 நாளை உயர்த்தினால் அதில் பச்சை பொய் பேசுகிறார் முதலமைச்சர். 125 நாள் வேலை கிடைக்காது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் அதற்கு விளக்கி அந்த சட்டத்தின் சரத்துகளை சொன்னால் அதை ஏற்க மறுக்கிறார். நேற்று கூட மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் 11 லட்சம் கோடி தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிற விவரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் வலியுறுத்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 125 நாட்களாக இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மாவுடைய ஆட்சி புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி தலைமையிலே NDA ஆட்சி அமைகின்ற போது புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து 150 நாட்களாக உயர்த்தி வழங்குவதாக நம்முடைய மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அறிவித்திருக்கிறார்கள்.